திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியினருக்கு நகரும். சில கிரகங்கள் வருடகாலமாக ஒரே ராசியில் இருக்கும். அதே சமயம் சில கிரகங்கள் வாரக்கணக்கில் மட்டுமே இருக்கும். எது எப்படி இருந்தாலும் கிரகங்கள் நகரும் போது வாழ்க்கையில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் நிகழும். இதன்படி சுக்கிரன் மற்றும் கிரகங்களின் இளவரசன் புதன் இந்த மாதம் சில முக்கியமான ராசி மாற்றங்களை செய்கிறார். இதனால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகும். இந்த யோகத்தால் அதிர்ஷ்டம் கொட்டப்போகிறது. அந்த வகையில் ராஜ வாழ்க்கை அனுபவிக்கப் போகும் ராசியினர் யார் யார் என்பதனை தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். கடக ராசியினர் ஜூலை 2024 புதாதித்யா மற்றும் சுக்ராதித்யா யோகம் கடக ராசிக்காரர்களுக்கு பெரிய பலனை தரப்போகிறது. தன்னம்பிக்கை உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். சமூகத்தில் பிரபலமான மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இந்த பெயர்ச்சியால் உங்களின் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். புத்திசாலித்தனம் அதிகரித்து உங்களின் இலக்குகளை இந்த கால பகுதியில் அடைய முயற்சி செய்யுங்கள். வருமானம் பெருகுவதால் அதனால் செலவுகளை சமாளிக்க முடியும். பணத்தை சேமித்தும் வைத்துக் கொள்ளலாம். இரட்டை யோகங்களால் நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்ததாக கன்னிராசியினர். இரண்டு ராஜயோகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் உயர்வு ஏற்படும். சமூகத்தில் இவர்களின் மரியாதை அதிகரிக்கும். புதிய தொழில் துவங்க வேண்டும் என்ற நீண்ட நாட்களாக இருக்கும் இந்த யோகங்களை பயன்படுத்தி புதிய தொழிலில் முதலீடு செய்யலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு அதிகமாக இருப்பதால் வேலைகளை எளிதாக்க முடியும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். நிதி நிலையில் கணிசமான முன்னேற்றம் தெரியும். சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முதலீடுகளுக்கு சாதகமான நேரம் மற்றும் நீண்ட காலம் வாங்கியிருந்த பணத்தை மீட்டெடுக்க முடியும். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி, அன்பு அதிகரிக்கும். அடுத்ததாக துலாம் ராசியினர். புதாதித்யா மற்றும் சுக்கராதித்யா யோகங்களினால் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கும் பணிகளை இந்த காலகட்டத்தில் செய்து முடிக்கலாம். தொழிலதிபர்கள் அபரிமிதமான லாபத்தை பெறுவார்கள். வியாபாரம் செய்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. தொழில் முன்னேற்றம் இவர்களிடம் இருக்கும். பெற்றோர்களாக இருப்பவர்கள் உங்களின் குழந்தையின் முன்னேற்றத்தால் மன மகிழ்ச்சி அடைவார்கள். ஆரோக்கியமான உடல்நிலை இருக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.